நம்ம போடுற கூட்டம் வந்து இப்ப என்ன தெரியுங்களா, தேர்தலுக்காண்டி கூட்டம் அப்படி கிடையாது. இருக்குன்னா உங்களை வச்சு இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு நீங்களே என் பின்னாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து தேசிய கட்சி திராவிட கட்சியில உங்களை கொண்டு விற்கிறதுக்கு இல்ல, அடமானம் வைக்க இல்ல. இந்த மாதிரி ராமநாதபுரத்துல ஒரு கூட்டம் போட்டிருக்கு. இதுல 500 1000 தேவமார் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அப்ப அந்த முக்குலத்தோர் சமுதாயம் இந்த esakkiraja பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நாளைக்கு இந்த மாவட்டத்துல எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த மக்களுக்கு ஒரு ஆபத்துனா esakkiraja வந்தாருன்னா ஒட்டுமொத்த முக்குலத்தோர் வருவாங்கிற ஒரு நம்பிக்கை தான். அதுக்கு தான் கூட்டம் கொடுத்தோம். புரியுதுல? லெட்டர் மேடு கட்சி வச்சிருவேன், அவனை அடையாளமே இருக்காது. அவன் போய் இன்னைக்கு வந்து பல்வேறு கட்சி தலைவர்களை சந்திச்சு பணம் வாங்குறான். புரியுதுல? அந்த வரிசையில உள்ள நான் கிடையாது. நான் எந்தெந்த கூட்டம்லாம் அப்ப வந்து எனக்கு வருதோ அந்த கூட்டத்தை வச்சு இந்த சமுதாயத்தை எப்படி காப்பாத்த, அதுல பிறந்த பெண் பிள்ளைகளை எப்படி காப்பாத்த. இன்னைக்கு படிச்சுட்டு இன்னைக்கு அரசு உத்தியோகத்துக்கு போனாலும் இன்னைக்கு தேவமாறு வந்து வேலை பார்க்க முடியலையே. இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா சாதியில பிறந்த அரசியல்வாதிகளும் அவன் அவன் சாதிக்கு உதவி செய்யறான், அவன் அவன் மந்திரி அவன் அவன் சாதிக்கு உதவி பண்றான். அப்ப தேவமாரா பிறந்த மந்திரியோ எம்எல்ஏ நமக்கு உதவி பண்ண முடியானே அப்படிங்கிறத ஊரு ஊரா சொல்லி வரோம். ஏன்னா தேவமாரா பிறந்த மந்திரிகள் இந்த சமூகத்துல பிறந்ததுக்குன்னு சொல்லிதான் திமுக அதிமுக சீட்டு கொடுத்திருக்கு. அவங்க அந்த காரியத்தை ஒழுங்கா செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, நம்மளை காப்பாத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் உயர் அதிகாரிகள் ஆயிருப்பாங்க. இன்னைக்கு இன்ஸ்பெக்டரா இருந்து இன்னைக்கு டிஎஸ்பி ஆக முடியல. ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் இருந்தாலும் இன்னைக்கு டிஎஸ்பி ஆக முடியும். எதுக்கு தெரியுமா? தேவமாறு அப்படின்னு. ஏன் இந்த மண்ணுல ராமநாதபுரம்னா தேவமாறு, நாங்க அப்படி ஆண்டோம் இப்படி ஆண்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுதோம்ல. இந்த மண்ணை ஆண்ட, இந்த மண்ணுக்கு நிலம் கொடுத்த, ஆஸ்பத்திரி கொடுத்த, பேருந்து கொடுத்த, இங்க உள்ள வாழ்றதுக்கு மக்கள் வாழ்றதுக்கு இடம் கொடுத்ததே சேதுபதி மன்னர்கள். அந்த சேதுபதி மன்னரோட அந்த மன்னருக்கு வந்து நம்மளால ஒரு மணிமண்டபம் வாங்கி கொடுக்க முடியுதா? மணிமண்டபம் வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா நம்மளால? ஏன்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்ல. உங்களுக்கு என்ன, காலையில அடைஞ்சா விடிஞ்சா சாயந்தரம் வேலைக்கு போனோமா, காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கணுமா அப்படின்னு போறீங்க. அப்படி போனாச்சுன்னா எப்படி உங்க பிள்ளைகளோட வருங்கால பிள்ளைகளுடைய பாதுகாப்பு எப்படி உறுதி செய்வீங்க? யாருக்காண்டி உழைக்கும்? நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நம்ம பிள்ளைகளை பாதுகாக்க வைக்கிறோம் நம்ம. அப்ப எல்லாரும் உணர்வோடு இருக்கீங்க. நம்ம ஆபத்து நமக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ராமநாதபுரம் மண்ணுக்குன்னு சொல்லி இது வரைக்கும் எதுவுமே செய்யல. இந்த ஊரு இந்த மண்ணு வந்து வறண்ட பூமி கிடையாது. இந்த ஊரு இந்த மண் வந்து வறண்ட பூமி கிடையாது. ஆனா ராமநாதபுரம் வறண்ட பூமிமா. நீர் மேலாண்மையை நம்ம உருவாக்காம இருந்ததால நமக்கு சொல்லி கொடுக்கல, நமக்கு சொல்லி கொடுக்கல. நம்ம முன்னோர்கள் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க நமக்கு சொல்லி கொடுக்கல. மழை பெஞ்சா அந்த மழை நீரை சேமிக்கணுமே, அதை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து குளங்கள் எல்லாம் தூர் வரணுமே, இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்கல. நம்ம மேடையில ஏறின உடனே நம்ம ஆளுங்க தலைவர்கள் பூரா என்ன சொல்லிட்டாங்க, நம்ம ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை, நம்ம அப்படி இப்படின்னு சொல்லி நமக்கு வீரத்தை சொல்லி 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 வீரம் ஆட்டோமேட்டிக்கு தேவமாட்டம் உண்டு. புரியுதா? நாம இப்ப விவேகமா இருந்து நம்ம பிள்ளைகளை எப்படி காப்பாத்த போறோம், நம்ம பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க போறோம், நம்ம பாதுகாப்பு என்ன? வந்த எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஆக்கிரணும், அது அவங்களுடைய ஆசை. மேடைக்கு மேடை நானும் பல மேடையில சொல்லிட்டேன். இப்ப கடைசியா மேடையில கூட சொன்னேன். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். நம்ம சமுதாய மக்களுக்கு குரல் கொடுக்கணும். ஆனா நான் உங்களுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு உண்மையா இருக்கிறதுனாலையும் என்னை ஒரு இடத்துல உருவாக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? அதையும் நான் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு அதிகாரத்தை கொடுத்தா இவன் சமரசம் இல்லாம போராடுவான் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா ஒரே இடத்துல 1 லட்சம் தேவமார் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த 1 லட்சம் ஓட்டு நீங்க ஒன் போல போட்டீங்கன்னா நான் எம்எல்ஏ ஆயிடுவேன். ஆனா நீங்க அதிமுக திமுக பிஜேபி சொல்லி பிரிஞ்சிருப்பீங்க, அப்ப நான் ஜெயிக்க முடியாது. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்கள் எனக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். புரியுதுல? எனக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் தேர்தல் நேரத்துல கூட என் சமுதாயத்தை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கேன், வரலாற்றை திருவிடாம பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் எதுக்காண்டி? உங்களுக்காண்டி தான். இந்த மண்ணு எப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்கார மண்ணு. ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா? எதையாவது பேருந்து நிலையத்துக்கு பேர் வச்சாங்களா? இந்த மருத்துவமனைக்கு பேர் வச்சிருக்காங்களா? அப்ப ஏன் உங்களுக்கு அந்த கோபம் வரல? நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஏன் நான் வருத்தப்படுறேன். நான் காதர் பாசா முத்துராமலிங்கம் என்ன மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலையே அப்படின்னு நான் வேதனைப்படுறேன், நான் வருத்தப்படுறேன். அப்ப இந்த மண்ணை ஆண்ட இந்த மண்ணுக்கு சொந்தக்கார மக்கள் இந்த வரலாறு வந்து திருடி போய்கிட்டு இருக்க, அழிச்சுக்கிட்டு இருக்காங்களே. அப்ப இந்த சேதுபதி மன்னர்களுடைய பெயர்கள் இந்த ராமநாதபுரத்துக்கு சூட்டணுமே, அனைத்து இடங்கள்ல இருக்கணுமே, அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் தெரியணுமே, அதுல பள்ளிக்கூடத்துல அந்த புத்தகத்துல அந்த பாட புத்தகத்துல சேர்க்கணுமே, அந்த வரலாறு எல்லாம் படிக்கணும். அதெல்லாம் நம்ம தான் சொல்லணும். அது வந்து இவங்க அரசாங்கத்துல இருக்காங்க, அவங்க நினைச்சா முதல்வர் செஞ்சிருப்பாரு. முதல்வர்கிட்ட சொல்லுறதுக்கு ஆள் இல்லையே. முதல்வர்கிட்ட தேவமாருடைய மந்திரியோ தேவமார் எம்எல்ஏவோ நேரா போனா ஒன்னும் பிரச்சனை இல்லை, மொத்த சமுதாயமும் என் பின்னாடி தான் இருக்கு, நான் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஒரு கவலையும் படாங்க அப்படிங்க மட்டும் தான் சொல்லுவாங்க. ஐயா என் சமுதாய மக்கள் இப்படி இருக்கு, இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம ரிபேல் முத்துராமலிங்க பேரை சூட்டல, அவருக்கான மரியாதை நம்ம கொடுக்கல, அப்புறம் ஓட்டு கேட்டு போனோம்னா நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பாங்க ஐயா அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா? யார் சொல்லணும்? திமுக உள்ளவங்களும் அதிமுக உள்ளவங்களும் பிஜேபி உள்ளவங்களும் சொல்லணும். தேர்தல் நேரத்தில் மட்டும் தேவமாறு வேணும். இந்த நாடு அடிமையாக கிடக்கும் இந்த நாட்டை மீட்டு கொடுத்த பரம்பரை, இந்த நாட்டுக்காண்டி உசுறு விட்ட பரம்பரை. இன்னைக்கு ஒரு கோயில்னாலும் சரி குளங்கள்னாலும் சரி அதுக்கு உசுறு விடக்கூடியது தேவமார் தான். நல்லா நீங்க பாத்திருப்பீங்க, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்த முடியல, அந்த தீபம் ஏத்த முடியலன்னு எல்லாரும் போராட்டம் நடத்தினா, எல்லாரும் போராட்டம் நடத்தினா எல்லா கட்சியும் வந்து போராட்டம் நடத்திட்டு போயிட்டு, ஆனா தீபம் ஏத்த முடியலன்னு சொல்லி தன்னுடைய உடல்ல தீபத்தை ஏத்தி தீயை குளிச்சு செத்துட்டு தேவமாறு. அப்ப இந்த நாடுனாலும் சரி, இந்த மண்ணுனாலும் சரி, கலாச்சாரம்னாலும் சரி, கோயிலை காப்பாத்தினாலும் சரி, உசுறு விடுத்து தேவமாறு.
அப்பேற்பட்ட இந்த தேவர் இனத்திற்கு முன்னோர்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை, மன்னர்களுக்கு மரியாதை இல்லை. நாம இனிமே வரலாறா படைக்க போறோம். நம்ம வரலாறு படைக்க வேண்டாம். நமக்கு தான் வாங்கியிருக்க கடன் அடைக்கிறதுக்கு நேரம் கரெக்டா இருக்க. நம்மள அந்த மாதிரி மாத்திட்டாங்களே. அப்ப அந்த வருத்தம் உங்களுக்கு ஏன் இல்ல? அப்ப நம்ம வர தேர்தல்ல நம்ம எப்படி இருக்கணும், என்ன சொல்லி ஓட்டு கேட்டு போனாங்க, என்ன கோரிக்கை நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கறத நீங்க மனசுல வச்சுங்க. வந்த உடனே எந்த கட்சி வருது, அவங்க எவ்வளவு தராங்க, 2000 கொடுத்தாங்களா, அப்ப திமுக 3000 கொடுப்பாங்களா அப்படிங்கிற பேச்சை விடுங்க. உங்களுக்கு பணம் வரும். தேர்தலுக்கு வந்து உங்களுக்கு பணம் தராம யாரும் வந்து ஓட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு பணம் வரும். அந்த பணத்தை பத்தி சிந்திக்காம வீட்டுல உட்கார்ந்து நமக்கான கோரிக்கைகள் நிறைவேறிச்சா? நீங்க பெண் புள்ளிகளா கேட்கணும். நீங்க பெண் பிள்ளைகளா என்ன கேட்கணும் தெரியுங்களா? சேதுபதி மன்னர்களுடைய பெயரை ஏன் வைக்கல, ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவர்களுக்கு ஏன் மணிமண்டபம் திறக்கல அப்படின்னு கேட்கணும். இது அரசாங்க இடமா, இது அரசாங்க இடமான்னு கேட்கிறேன். இது சேதுபதி மன்னர்களுடைய வாழ்ந்த பூமி. சேதுபதி மன்னர்கள் இலவசமா பிச்சை போட்ட பகுதி அரசாங்கத்துக்கு, புரியுதா? ஆனா நான் உன்ட்ட பிச்சை எடுக்க வேண்டியிருக்கு, நான் உன்ட்ட கேட்க வேண்டியிருக்கு. நான் அந்த ராமநாதபுரத்துல வந்து லட்சக்கணக்கில் என்னுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் கடன் வாங்கியோ காட்சி வாங்கியோ மீட்டிங் போட்டு நான் சொல்ல வேண்டியிருக்கு அரசாங்கத்துக்கு. அதனால நான் வந்து அரசாங்கத்தை சொல்றேன், வர தேர்தலுக்குள்ள ஒரு அறிக்கையை நீங்க விடணும். எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒட்டுமொத்த முக்குளத்திற்கு நான் சொல்லக்கூடியது ஒண்ணே ஒண்ணுதான். உங்க மாவட்டத்துல உள்ள எல்லாத்தையும் நீங்க உணர்ந்துக்கோங்க. தேர்தலுக்குள்ள ரெபேல் முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்க சேதுபதி அவர்களுக்கு மணிமண்டபம் நாங்க அறிவிப்போம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில இருக்கணும்னு நினைங்க. திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, அந்த தேர்தல் அறிக்கையில இருக்கணும். அப்பதான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க. இதெல்லாம் சாதாரண கிடையாது. ஒண்ணுமே இல்லாம ஒரு இதை உருவாக்கி நாங்க தான் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்கு இன்னைக்கு. இந்த மண்ணுக்காண்டி உசுர விட்ட பரம்பரை நீங்க. நீங்க யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க யாரு. இன்னைக்கு ஊழல் இருக்கு, இன்னைக்கு எல்லா துறையிலும் ஊழல். ஆனா தன்னுடைய மருமகன் 2 பொட்ட புள்ளைய கட்டி கொடுத்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சும் சேதுபதி அவர்கள் ஒரு சிவனடியார்ட்ட நாலனா காசு, நாலனா, சரி நம்ம மாமனார் இந்த மாதிரி நம்ம ஒரு நாலனா அந்த போட்டுக்கு, அதாவது ராமநாதபுரம் சுவாமிகளை தரிசிக்க வருபவர்களுக்கு வந்து படகு இலவசமா விடுதாரு. யாரு? பாஸ்கர சேதுபதி. அதுக்கு தலைமை பொறுப்பு, அதுக்கு வந்து அதை பொறுப்பு வைக்கக்கூடிய தன்னுடைய மருமகனை அந்த 2 மகளை கொடுத்திருக்காரு. 2 மகளை அவரு கொடுத்திருக்காரு. அந்த வல்லாளத்தேவனுக்கு 2 மகளையும் கொடுத்திருக்காரு. நாலனா வந்து சரி டிக்கெட் போடுமே, ஒரு நாலனா போட்டா நம்ம அரசாங்கம் வந்து கொஞ்சம் பொருளாதாரம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட தான் போட்டார். ஆனா ஒரு சிவனடியார் வந்து நான் சிவனை பார்ப்பதற்கு நான் பணம் கட்டி தான் பார்க்க வேண்டியிருக்கு மன்னா அப்படின்னு சேதுபதி சொன்ன உடனே தான் ரெண்டு பொட்ட புள்ளைய பெண் புள்ளைய கொடுத்திருக்கமே, அவ விதவை ஆயிடுவாள செத்து போயிருவாள் நினைக்காம தன்னுடைய மருமகனையே தலையை வெட்டினார் சேதுபதி. புரியுதா? அப்பேற்பட்ட நாயம், நாயம் பிறந்த மண்ணு, நாயத்தை வாழ்ந்த மண்ணு, அந்த வாரிசுகள் தான் நீங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பத்திலா? நீங்க என்ன நினைக்கிய? நமக்கு இன்னாரு மனைவி, இன்னாரு மகா, இன்னாரு இது. அவ எங்க அப்பா என்ன பண்ணுது, எங்க அப்பா வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு, எங்க அப்பா அரசியல் இருக்கு அப்படின்னு நினைக்காங்க. நாம முன்னால யாரு, முன்னால யாரு, உங்களை யாராவது கேட்க முடியுமா? எவனு கேட்டாலும் சொல்லுங்க. ராமநாடு மண்ணுல எவன் கேட்டாலும் சொல்லுங்க, டேய் நீ நிக்கிற மண்ணு ஏன் மண்ணுடா, நான் கொடுத்த மண்ணுடா, என் முப்பாட்டன் கொடுத்த மண்ணுன்னு சொல்லுங்க. இந்த மண்ணு நம்ம மண்ணு. அதெல்லாம் நீங்க வந்து வந்து உணர்ந்துக்கிடணும். அப்பேற்பட்ட தன்னுடைய மகளை, ரெண்டு மகளும் கணவன் இறந்து விட்டான்னு தெரிஞ்ச உடனே அக்காளும் தங்கச்சி இறந்து போயிட்டாங்க. அதனாலதான் நீங்க அக்கா மடம் தங்கச்சி மடம், புரியுதுல? இப்பேற்பட்ட மண்ணு, இப்பேற்பட்ட வம்சம் நீங்க. இந்த வம்சத்துல பிறந்துட்டு கண்டவம்லாம் கண்டவங்கிட்ட போய் நின்னுட்டு ஆமா ஓட்டுக்கு அவ்வளவு கிடைக்குமா இவ்வளவு கிடைக்குமா அப்படிங்கிற பேச்சை நீங்க விட்டுருங்க.